Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான சிம்பிளான ஒரு குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். காய்கறி இல்லாத சமயத்தில் டக்குன்னு இருபது நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான தக்காளி குருமா செய்கிறது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேங்க. சோம்பு பொரிஞ்சு அது கூட ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு துண்டு பட்டை, அது கூட ஒரே ஒரு ஏலக்காவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்க பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்ல பெரிய சைஸ் சின்ன வெங்காயமாக ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. சின்ன சைஸ் எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இந்த குருமாக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை துண்டு இஞ்சி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துருக்கேன். கூடவே ஆறுலேருந்து எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்காக நாலு பச்சை மிளகாய், பெரிய மிளகாயை நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த குருமாக்கு காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால ஆரம்பத்திலேயே உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா இந்த மாதிரி செவக்க சுருங்க வதங்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலை பருப்பு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கடலை பருப்போட பச்சை வாசனை போய் லைட்டாக செவந்து வதங்கி வருங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க, கடலை பருப்பு லைட்டாக செவந்து நல்லா வறுப்பட்டமான வருது. இது கூட அரை மூடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு தேங்காய் லைட்டாக வறுப்பட்டமான வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் தேங்காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கீங்க. கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக தேங்காய் வதக்குனா அதே பெனை ஸ்டவ்வில் வச்சுருக்கீங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டுலேருந்து மூணு துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, கூடவே ஒரே ஒரு ஏலக்காய், அது கூடவே ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாங்க.
லாஸ்ட்டாக ரெண்டுலேருந்து மூணு துண்டு சின்ன துண்டு கல்பாசி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அந்த கல்பாசி இந்த குருமாக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் தருங்க. அடுத்ததாக இது கூட ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் ஸ்லைசஸாகவோ பொடி பொடியாகவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா செவக்க வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துருக்கீங்க. இப்போ நம்ம சேர்த்த வெங்காயமும் கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு நாலு நாட்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த தக்காளி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப கொலைய மசிய வந்துடக்கூடாதுங்க. லைட்டாக தக்காளி வெந்து வரணும், அந்த அளவுக்கு வேக வச்சோம்னா போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தீங்கன்னா போதும். இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. தக்காளி அங்கங்கே முழுசாக தெரிகிற மாதிரி இருக்குங்க, ஆனால் தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. நான் காமிக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கறனால கொதிக்க கொதிக்க கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால ஆரம்பத்திலேயே உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த குருமாக்கு உப்பு காரெல்லாம் சரி பார்த்துக்கலாங்க. இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா உப்பு காரெல்லாம் சரி பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு எட்டு நிமிஷம் முடிக்கும். லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே எல்லாம் முதல்ல வதக்கி தான் சேர்த்துருக்கோம். அதனால ஒரு எட்டு நிமிஷம் கொதிக்க வச்சா போதுங்க. இப்போ பாருங்க, எட்டு நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்துருச்சு. மேலே கருவேப்பிலை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான குருமா ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த குருமா ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்களை சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.